விஜய கிருஷ்ணா, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். பீகார் தேர்தலுக்கு முன்பிலிருந்து இப்போது வரை திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்ப்பு நிலைப்பாடு இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு, பிற மாநிலத்தை சேர்ந்தவர்களை தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய மாநிலங்களில் வாக்காளர்களாக கொண்டு வரப்பட்டு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான ஒரு வியூகத்தை பாஜக தயாரிக்கிறது. இதுதான் எஸ்ஐஆருடைய முழு சாராம்சம். இது முன்வைக்கக்கூடிய பெரும்பாலான குற்றச்சாட்டு. ஆனால் நேற்று தமிழக தேர்தல் அதிகாரி வழங்கியிருக்கக்கூடியதுல ஆயிரம் பேர் கூட இல்லை, எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் தான் இப்போது வரைக்கும் வெளி மாநிலத்தவர்கள் இங்க வாக்களிக்க உரிமையை கோரியிருக்கிறார்கள், விண்ணப்பங்களை வழங்கியிருக்கிறார்கள் என்பது. அப்படி என்றால் அரசியல் ரீதியாக இது அரசியல் நகர்வை மட்டும்தான் திமுகவும் காங்கிரசும் முன்னெடுத்திருக்கிறது. உண்மைத்தன்மை எஸ்ஐஆர்ல அப்படியே வேறு விதமாக இருக்கிறது அப்படின்றத சொல்ல வராங்களா? எப்படி புரிஞ்சுக்கலாம் முதற்கட்ட பார்வை?
இல்லை, ஆக்சுவலாக இது என்னன்னா, இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, பராகலா பிரபாகர்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்
பராகலா பிரபாகர் வந்து இந்தியாவிலே ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு இன்டலெக்டில் ஒருத்தராக இருக்கார், ஒரு பெரிய எக்கனாமிஸ்ட். அப்புறமேட்டு இவங்க நிர்மலா சீதாராமன் அவங்களோட ஹஸ்பண்டு, சரிங்களா? அவர் ஒரு மீட்டிங்கில் ஒரு இடத்துல பேசும்போது இந்த எஸ்ஐஆரை எப்படி குறிப்பிடுறாருன்னா, நான் சொல்கிற வார்த்தை இல்லை, திரு பராகலா பிரபாகர் அவர்கள் சொல்கிற வார்த்தை, சரிங்களா?
ம்
பிளட்லெஸ் பொலிட்டிக்கல் ஜீனோசைடு அப்படின்றாரு. அதாவது ரத்தம் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய அரசியல் அழிப்பு அப்படின்னு சொல்கிறாரு. இது வரைக்குமே இந்த இந்த எஸ்ஐஆர் அப்படி தான் இருந்திருக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் இப்போ எலெக்ஷன் கமிஷனோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே எல்லாமே சஸ்பெக்டபுளாக தான் இருக்குது. இப்போது எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அவங்க சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மலாம் பேசிக்காக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, எனுமரேஷன் ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாலே இப்போது இத்தனை பர்சன்டேஜ் எனுமரேஷன் ஃபார்ம் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம், இத்தனை இத்தனை பர்சன்டேஜ் எனுமரேஷன் ஃபார்ம் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அது அதுக்கான அதுக்கு அதுக்கான அர்த்தம் அது சக்ஸஸ்ன்ற அர்த்தம் கிடையாது, சரிங்களா?
ம் ம்
ஏங்க எவ்வளோ குழப்பம் போயிட்டுருக்கு, எவ்வளோ அதாவது இந்த இந்த ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அட்மி இந்த ப்ரொசீஜரே ஃபுல் அண்ட் ஃபுல் லேப்சஸாக இருக்குது. இது ஓட்ட வாக்காளர்களை மட்டும் பாதிக்கல, பிஎல்ஓக்களையும் பாதிச்சிருக்கு. வெறும் இந்த எஸ்ஐஆர் ஆரம்பித்து ஒரு பத்தொம்போது நாட்கள் டைமில் பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு பதினாறு பிஎல்ஓ செத்துருக்காங்க, இறந்துருக்காங்க, சரிங்களா?
ம்
அதில் நிறைய பேர் சூ சூடை சூசைட் அட்டம் பண்ணியிருக்காங்க. வெஸ்ட் பெங்காலில் ஒரு மூணு பேர் இறந்துருக்காங்க, மத்திய பிரதேஷில் ஒரு நாலு பேர் இறந்துருக்காங்க. இது மாதிரி இது எல்லா வகையிலுமே எல்லாருக்குமே வந்து ஒரு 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 சுருக்கமான வார்த்தையில் சொல்லணும்னா மன உளைச்சலாக தான் இருக்குது. நீ
எஸ்ஐஆர் வந்து பிஎல்ஓக்கு அதிக வேலையை கொடுக்குது, அதனால மன உளைச்சல். சரி, அந்த வார்த்தை ஏற்றுக்கலாம். வாக்காளர்களுக்கு என்ன பிரச்சனை இதுல?
வாக்காளர்களுக்கு அதை விட அதிகமான மன உளைச்சல் இல்லை.
அதான் என்ன பிரச்சனை?
வாக்காளர்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த article three four twenty four படி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் இந்த எலக்ட்ரல் ரூல்ஸை சூப்பரிடென்ஸ் பண்ணுறது, தயாரிக்கிறது, இந்த ரூல்ஸ் எல்லாமே. இன்றைக்கி எப்படி ஆயிருக்குன்னா, இந்த எனுமரேஷன் ஃபார்ம் நாங்கள் உங்ககிட்ட கொடுத்துருவோம், சரிங்களா? State is abdicating from its duty, அவ்வளோதான். அதாவது வந்து நீங்களாக உங்களை இந்த எனுமரேஷன் ஃபார்மு, நீங்களாக உங்கள் டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் வச்சு நீங்களாக உங்கள் சிட்டிசன்ஷிப்பை ப்ரூவ் பண்ணணும், நீங்களாக உங்களை வாக்காளர்களாக இது பண்ணிக்கணும்.
ம்
அதாவது இந்த S I R special intensive ரிவிஷன்ன்றதுலாம் எங்கே அதிகப்படியாக தேவைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்டரிங் இந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாநிலங்களில் தான் அதிகமாக தேவை.
ம்
ஆனால் இன்றைக்கி என்னென்னா நீங்கள் ஏன் அசாமில் SIR எடுத்துகிட்டு வரல?
SIR தான் நடத்துகிறாங்க. ம் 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 ம்
ஏற்று SIR தான் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அது ஃபஸ்ட்டே நீங்கள் அனௌன்ஸ் பண்ணல, அதுக்கு ஒரு ரீசன் சொன்னீங்க சரிங்களா, செக்ஷன் சிக்ஸ் ஏ படி ஒரு இதுன்ட்டு இன்றைக்கி SIR தான் எடுத்துகிட்டு. அதாவது எங்கே அதிகமாக இது தேவையோ நீங்கள் அந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு எங்கே தேவை இல்லையோ சரிங்களா, எங்கெல்லாம் இந்த அதாவது இந்த நெருக்கடியில் இவ்வளோ கால இந்த வெறும் குறுகிய காலகட்டங்களில் அந்த ஃபார்ம் எல்லா இடத்துலையுமே சார், எல்லா இடத்துலையுமே நீங்கள் ப பல பெரிய பெரிய மீடியா சரி, நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ், இந்து, பல பல மீடியா தளங்களில், டைம்ஸ் ஆஃப் இந்தியா எல்லாத்துலேயுமே வந்திருக்கு.
ம் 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 ம்
ஒரு சில இடங்கள்லாம் வெறும் ஒரு ஃபார்மு சரிங்களா, வெறும் ஒரு ஃபார்ம் இவங்க டூ தௌசண்ட் டூ எஸ்ஐஆர்லேருந்து எடுத்து டிஜிட்டைஸ் பண்ணுறதுலாம் ஒரு ஃபார்முக்கோட டீட்டெயில்ஸ் எடுக்கிறதுக்கே இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் மேலே ஆகுது வெறும் ஒரு ஃபார்ம் எடுக்கிறதுக்கு.
ம் ம் ம்
மக்கள் அதாவது நீங்கள் ரொம்ப நம்ம ரொம்ப டீப்பாக பார்க்க வேண்டியது என்னன்னா, வெறும் இந்த அர்பனைஸ்டு நகரத்தில் இருக்க மக்களுக்கு மட்டுமா, நகரத்தில் படித்தவங்க கிட்டே மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த SIR, இந்த ப்ராசஸ்ஸு, இந்த ஃபார்மு, இந்த ஃபார்மில் இருந்த டீட்டெயில்ஸ்.
ம்
ஏன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெள்ளம் மைக்ரேஷன் சொல்கிறேன், பல பல காரணங்கள் இருக்குது. இன்டர்ஸ்டேட் நம்ம மாநிலத்துக்குள்ளே ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு SIR நடந்தது.
ம்
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அன்னைக்கு இருந்த அன்னைக்கு இருந்த வே ஐ மீன் எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர் வர இன்னைக்கு பெரிய அர்பனைசேஷன் நடந்திருக்கு. பல பேர் பல காரணங்களால் இடம் பெயர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பல நேச்சுரல் கம்யூனிட்டிஸ் வந்திருக்கு, அதாவது இயற்கை பேரிடர்கள் வந்திருக்கு. பல பேரால் இந்த ப பழைய SIR இருக்குது பார்த்தீங்களா, அந்த டீட்டெயில்ஸை ரெட்ரீவ் பண்ண முடியல. அதாவது எந்த விதத்துல யூசர் ஃப்ரெண்ட்லியில் இருந்திருக்கா, ஏதாவது ஒரு விதத்தில் இந்த இந்த டேட்டாவை நாங்கள் ஈஸியாக எடுக்க முடியுங்க, இந்த டீட்டெயில்ஸை நாங்கள் ஈஸியாக பண்ணிட முடியுங்க. இந்த ப்ராசஸே ஃபுல்லாகவே ஒரு காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது.
ம்
இந்த ப்ராசஸே எப்படின்னா ஒரு சாதா அதாவது நகரமயமாக நகரத்தில் நகரத்தில் அர்பனைஸாக படித்தவங்களுக்கே நிறைய கஷ்டத்தை படித்தவங்களுக்கு ம்
இல்லை, அதான் இப்போ காம்ப்ளிகேட்டட், குழப்பம், இப்படியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறீங்க இல்லையா?
ம்
ஆனால் அறுபது சதவீதம் பேர் தங்களுடைய விண்ணப்பத்தை திருப்பி தேர்தல் அதிகாரிகள்கிட்டே கொடுத்துட்டாங்க, அதாவது பூர்த்தி செய்தே கொடுத்துட்டாங்க அப்படின்றது எண்ணிக்கை வைஸ் கம்பாரிசன்ல அது ரொம்ப உறுதியா இருக்கு இல்லையா?
ம் ம் ம்
அறுபது சதவீதம் பேர் கொடுத்துட்டாங்க, இன்னும் நாற்பது சதவீதம் பேர் தான் ஐம்பத்தி எட்டு புள்ளி எழுபது சதவீதம் பேர் பண்ணியிருக்காங்க.
இல்லை, நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் டிஜிட்டைஸ் பண்ணியிருக்கீங்க? அதாவது இன்னும் முடிய இது டிஜிட்டைஸ் ஆ டிஜிட்டைஸ் டிஜிட்டைஸ் அவ்வளோ அவ்வளோ பர்சன்டேஜ் பண்ணல.
ம் இல்லை இல்லை, இந்த இருக்கு election commission கொடுத்துருக்கதான்.
இல்லை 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 டிஜிட்டைஸ் ஃபார்ட்டி பர்சன்ட் நினைக்கிறேன்.
இல்லை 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 இங்கே பாருங்க, ஐம்பத்தி எட்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம்.
நேற்று இவங்க ரிட்டர்ன் ரிட்டர்ன்டாக இருக்கும் அது.
இது இன்னைக்கு மூணு மணிக்கு மூணு மணிக்கு வந்தது எலெக்ஷன் கமிஷனுடைய அபிஷியல் இது.
ஆ அதாவது வந்து நீங்கள் இன்னொன்று ஒன்று, இந்த ஃபார்ம்ஸ்லாம் ரிட்டர்ன் வருது சரிங்களா?
ம்
எவ்வளோ டேட்டா, அதாவது பல இடங்கள்ல பல பேருக்கு குழப்பத்திலே அதை முழுசாகவே பூர்த்தி பண்ண முடியல, பிஎல்ஓசி கிட்டே கொடுக்குற மாதிரி இருக்குது.
ம் ம்
இன்னொன்று ஒன்று, இதுக்கப்புறமேட்டு நீங்கள் இந்த எலெக்ட் இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் வாங்கிட்ட பிறகும் சரி சரிங்களா, இந்த ஃபார்ம்ஸ் ஃபில் பண்ணுறதே ஒரு பெரிய கும்பர்சம் ப்ராசஸாக இருக்குது.
ம்
இதுக்கப்புறமேட்டு நீங்கள் எப்படி நீங்கள் இன்னும் உங்கள் டிஸ்கிரிப்ஷன் இருக்குல்ல இதில், இப்போது நீங்கள் இதுக்கு என்ன காரணம் சொல்லி எவ்வளோ பேர் நிற்க போகிறதுக்கு பிளான் பண்ணுறீங்க, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ இடையூறுகள் வரப்போகுது?
ம் யாரையும் நீக்க போறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
இல்லை சார் இப்படி இல்லை, பீகார்லேயே இதே தானே சார் பேசுனாங்க.
விண்ணப்பம் இருக்கக்கூடிய எல்லாரும் பரிசீலனை செய்யப்படும் தான் சொல்றாங்க.
இல்லை பீகாரில் மட்டும் நாங்கள் இல்லை இல்லை நாங்கள் இல்லை இல்லை ம் ம்
பீகார்ல வேற சார். சார் பீகார் அடிப்படையா இல்ல இல்ல அடிப்படையா பீகார் வேற, தமிழ்நாடு வேற. பீகார்ல புலம்பெயர் தொழிலாளர்கள் பெரும்பாலும் இருக்கிறாங்க.
ம் ம்
தமிழ்நாடுல இருந்து யார் சார் புலம்பெயர் தொழிலாளர் இருக்கிறாங்க?
ம் ம்
எல்லாரும் இங்கேயே இருக்கிறாங்க, இங்கேயே வேலை பார்க்கறாங்க. குறைந்தபட்சம் தான் பெங்களூரு இப்படி போன்ற இடங்களுக்கு போய் வேலை பார்க்கறாங்க, அவ்வளவுதானே.
ம் ம் இல்லை நீங்கள் இல்லை இல்லை அதாவது நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, பீகாரில் இத்தனை அறுபத்தெட்டு லட்சம் பேரை டோட்டலாக நீங்கள் எடுத்தது நீக்கினது சரிங்களா?
சோ அப்புறம் தமிழ்நாடு எப்படி பீகார் ஒப்பீட்டளவுல சரியா வரும்? ம் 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 ம்
கடைசியாக ஒரு மூணு லட்சம் பேர் எடுத்தீங்க, அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னன்ட்டு தெரியல இது வரைக்கும் சரிங்களா?
ம்
நீங்கள் பீகாரில் எடுக்கும் போது மட்டும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எடுக்க போகிறத எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டா எடுப்பாங்க அவங்க.
ம் ம்
அதாவது வந்து ஒரு நடட்டிவாக இது மாதிரி தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த என்னன்னா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இந்த ப்ரொசீஜர் ப்ராசஸே ஒரு எக்ஸ்க்ளூஷனரி ப்ராசஸ். இந்த ப்ராசஸே வந்து பை நேச்சுரலாகவே இன்க்ளூசிவாக இல்லை, இந்த ப்ராசஸே எக்ஸ்க்ளூஷனரியாக தான் இருக்குது இந்த ப்ராசஸ்ஸு.
சரி. ம் ம் சரி
அதனால இது கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய இதை தான் கொடுக்கும் அது.
சரி. உங்களுக்கு முன்பு பேசின ராம்கி சார் சொன்ன கருத்துக்கள்ல பல விஷயம் கவனிக்கக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு.
ம்
ராகுல் காந்தி இன்னும் எத்தனை நாளைக்கு தான் ஓட்சோரி ஓட்சோரினே பேசிட்டு இருப்பாரு. இந்த SIR நடத்தப்பட்டாங்க, எல்லா ஸ்டேட்லையும் நடந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம் இல்லையா? இந்த SIR எப்படி ஃபில் பண்ணலாம், மக்கள்கிட்ட இருந்து எப்படி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம், எல்லா வாக்காளர்களையும் எப்படி ஒரு ஓட் பட்டியலில் இணைய வைக்கலாம், இப்படியான முயற்சிகள்லாம் மேற்கொள்ளாம ஒரு குறிப்பிட்ட அமைப்பை மட்டும் குற்றம் சாட்டுவது, SIR பத்தி பேசுவது, ஓட்சோரின்னு பேசுவது எந்த வகையில நியாயம்? நீங்க தேர்தலில் முதல்ல கவனம் செலுத்துங்க அப்படின்றாரு.
ம் அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிடுறேன், அவங்க இந்த ஓட்சோர் இருக்குது பார்த்தீங்களா, இது வெறும் அரசியல் பிரச்சனை இல்லை, இது பெரிய ஜனநாயக பிரச்சனை சரிங்களா?
ம் ம்
ஏங்க இங்கே லெவல் ஃபீல்டே ஒழுங்காக இல்லை, நீங்கள் எலக்ட்ரால் லெவல் ஃபீல்டே ஒழுங்காக இல்லைன்றதான் இங்கே பெரிய கம்ப்ளைண்ட்டே.
ம் ம்
அதாவது வந்து நான் ஒரு இப்போ இவங்க சொன்னாங்களே, இதுக்கெல்லாம் பதில் மட்டும் நான் சொல்லிடுறேன்.
ம்
அது ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ்லேயே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். இவங்க சொன்னாங்களே இந்த SIR ஏன் மிகப்பெரிய ஜனநாயக பிரச்சனை, இவங்க இந்த ஓட்சோரி ஏன் மிகப்பெரிய ஜனநாயக பிரச்சனைனா இவ்வளோலாம் சொன்னீங்கல்ல, சரி ஏன் இப்போ கேரளாவில் SIR பண்ணுறீங்க?
ம் ம்
மற்ற நாடு மற்ற மாநிலங்களும் சரி, ஏன் தேர்தல் இருக்கிற மாநிலங்களை குறிப்பாக இப்போவே போ பண்ணணும்னு பண்ணுறீங்க?
ம்
வெஸ்ட் பெங்காலாக இருக்கட்டும் சரி, இப்போ தேர்தல் இல்லாத மற்ற மாநிலங்களை உடனே பாக்கி சாரோ இல்லை கிருஷ்ணமூர்த்தி சாரோ அடுத்து சொல்லலாம்.
ஆமா, தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு பிரியாரிட்டி கொடுக்கணும்ல, அதானே இந்திய தேர்தல் ஆணையம் பண்ணுது.
இல்லை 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 தே இல்லை இல்லை ஒரு நிமிஷம், அதுதான் சரி.
ம்
எவ்வளோ நாள் முன்னாடி பண்ணுவீங்க?
ம்
ஏன் இருபது வருஷத்துல பத்து பதினோரு வருஷமா நீங்க தானே ஆட்சியில் இருக்கீங்க, ஏன் இவ்வளோ நாள் SIR உங்க கண்ணுக்கு தெரியலையா?
ம் ம்
கரெக்டாக பீகார்ல எதுக்கு தேர்தலுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்தீங்க SIR?
ம்
அதே மாதிரி இன்னொரு விஷயம், தே இன்னைக்கு புதுச்சேரியா இருக்கட்டும், தமிழ்நாடா இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும் சரி, எல்லா தேர்தல் இருக்கிற மாநிலம் தானே.
ம்
எதுக்கு தேர்தல் இருக்கிற மாநிலத்தில் இப்போ குறிப்பிட்டு பண்றீங்க? இன்னொன்று, கேரளால கேரளால இப்போ லோக்கல் பாடி எலெக்ஷன் போகுது இல்ல, டிசம்பர் இப்போ டிசம்பர்ல லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ்.
ம் ஆமா, நடைபெற இருக்கு. ம்
அப்போ கேரளா அரசு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது.
ம்
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு இது மிகப்பெரிய மிகப்பெரிய குழப்பம், ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு ஸ்டேபிளான சுச்சுவேஷன் இல்லை, அண்ட்ரஸ்டாக இருக்கு, இதை உடனே நிறுத்துங்கன்றாங்க.
ம்
அப்போ எது கேரளாவில் நீங்கள் உடனே எடுத்துட்டு வரீங்க?
ம்
கேரளால ஏன் இதை இது பண்ணுறீங்க இப்போ? இது ஒரு விஷயம். இன்னும் இவ்வளோ விஷயங்கள்லாம் பேசுனாங்க. ரொம்ப ஒரு விஷயங்கள்லாம் சொன்னாங்க. நான் கேட்குறேன், அதாவது எலக்ட்ரால் ப்ராசஸை பற்றி இவ்வளோ பேசுறீங்கல்ல, சரி ஏன் விவிஏபிஏடி ஆடிட் வந்தோடனே அதுக்கு பேச மாட்டேங்கிறீங்க?
ம்
அதாவது இன்னைக்கு சொல்றீங்கல்ல sir, free and fair elections வேணும், அது ஜனநாயகத்துக்கு அதுதான் ரொம்ப அடிப்படை, it's corner stone of democracy.
ம் ம்
அந்த ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸுக்கு மற்ற விஷயத்த பிஜேபி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனும் பிஜேபியும் சதைச்சிருக்காங்களே, ஏன் அதை பேசல?
ம்
அதை பற்றி ஏன் பேசல நீங்கள்? விவிபி விவி அதாவது audit trail V V V V PAT audit trail வேணும்னப்போ ஏன் அதுக்கு இதே பாக்கி சார் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி ராம்கி ஏன் இதுக்கு பேச மாட்டேங்கிறீங்க?
ம்
ஏன் சிசிடிவி ஃபுட்டேஜ் சிசிடிவி ஃபுட்டேஜை நீங்கள் கொடுங்கன்னா அதை கொடுக்க மாட்டீங்க?
ம்
ஏன் சார் இதே எலக்ட்ரால இருக்கிற டிஸ்கிரிபன்சி ஏற்றி எங்கள் தலைவர் அவர்கள் சொல்றாரு, ஆளுந்துன்ற கான்ஸ்டியூன்சியில் ஃபார்ம் செவன் டெலிஷனை வச்சு ஆறாயிரத்தி பதினெட்டு பேரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேர் ஃப்ராடலண்டாக பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதுவும் ஒரு கால் சென்டர் மாதிரி ஒரு ஃபார்மை வச்சு ஒரு இதுக்கு எண்பது ரூபான்ற இதில் பண்ணியிருக்காங்க.
ம்
அது அதுக்காக யார் அதுக்காக யார் ரைட் பண்ணாங்க?
ம்
யாரோட வீட்டிலலாம் ரைடு பண்ணாங்க? அதை சொல்லுங்க ஐயா. இதே கே இதே கர்நாடகாவில் சிஐடி வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு election commission கிட்ட பதினெட்டு வாட்டி லெட்டர் எழுதி டீட்டெயில்ஸை கேட்டாங்களே, ஏன் இதெல்லாம் பிரச்சனை இல்லையா? இது மிகப்பெரிய பிரச்சனை.
ம்
இங்க என்னன்னா களமே க களமே சமமா இருக்கணுன்றதான பிரச்சனை.
ம்
களமே களமே நாங்கள் சமமா அமைக்க மாட்டோம், இந்த ரூல்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்டார்ட் பண்ணியிருப்போம், டிஜிட்டல் எவிடன்ஸ் ரூல்ஸ் எல்லாமே மாற்றி வச்சிருப்போம் அப்படின்றீங்க.
நீங்க இவி இவிஎம் பத்தி பேசுறதுனால ஒரே ஒரு சுட்டி காட்டுறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஹைதராபாத்தை சேர்ந்த ஒருத்தர் இவிஎம் ஹேக் பண்ண முடியும்னு சொல்றாரு, முடியல.
ம் சார் நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
அதற்கு பிறகு மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து இவிஎம் ஒரு மிஷினை எடுத்துட்டு வந்து அதை ஹேக் பண்ணி நிரூபிக்கப்பட்டது.
ம் ம்
பின்னர் கைது செய்யப்பட்டு எட்டு நாட்கள்ல ஜாமீன்லாம் மும்பை கோர்ட் கொடுத்தது.
ம் ம்
அப்போ மன்மோகன் சிங் என்ன சொன்னார்ன்றதையும் நம்ம இப்ப சொல்லணும்ல.
ம் ம்
அது ஒரு தனி பாடிங்க, ஒரு தனி பாடியுடைய ஒரு சொத்தை திருடுனா அவர் மேல கேஸ் போட்டாங்க, நாங்க என்ன பண்ண முடியும்னு கேட்டாங்களே.
ம்
இதே இவிஎம் இப்ப எப்படி இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம குற்றம் சாட்ட முடியும்?
சார் இங்கே எலக்ட்ரால், அதாவது நான் இப்போ திரும்பி திரும்பி சொல்கிறேன், இங்கே எலக்ட்ரால் ப்ராசஸே டிஸ்டார்டடாக இருக்குது.
அன்னைக்கு உங்க உங்களுடைய காங்கிரஸ் மத்திய ஆட்சியில நடத்த போதுதானே இன்னைக்கு நடக்குது. ம்
எலக்ட்ரால் ப்ராசஸே பல வகையில் டிஸ்டார்டடாக இருக்குது.
ம்
இதை நம்ம ஒரு ஒரு ஹோல்சம் இஷ்யூவாக தான் நம்மளை இதை அட்ரஸ் பண்ண முடியும், சரிங்களா?
சரி, வரேன் பாக்கிசா.
ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே ஒன் ஒன் பை ஒன்னா, அதாவது வந்து அதே ரிவெஞ்ச் ஆஃப் பவர்ன்ற மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜனநாயகத்தை ஒரு டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷனை கேப்சர் பண்ணி அந்த ஜனநாயகத்தை ஜனநாயகம் இல்லாமல் ஆக்கிறதுக்கான முயற்சிகள் தான் போயிட்டு இருக்கு இப்போ.
ம் ம் சார், ஓட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க, நியாயமா கொடுக்கணும்னு சொல்றது எப்படி சார் டெமோக்ராட்டிக் கேப்சரா இருக்கும்?
சார் நியாயமா ஓட்டு வேணும் சார். யார் சார் நியாயமா ஓட்டு வேணும் சார்?
ஆ
என்னன்னா நியாயமான ஓட்டு வேணும்.
ம்
அதுக்காக உங்க ப்ராசஸ் இங்க கரெக்டா இருக்கா? சரி, பீகார்ல சொன்னீங்க இன்ஃபில்ட்ரேஷன் இமிகிரேஷன் சொன்னீங்க, எவ்வளோ பேர் பீகார்ல நீங்க சொன்ன மாதிரி வெளியே அந்த இமிகிரேஷன்ல இருந்து வந்தாங்க?
ம் ம் ம்
இன்னொரு ஒரு ஒயரோட அனாலிசிஸ் படி ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேர் அது, சரிங்களா?
ம் ம்
அதாவது வந்து நீங்க எடுக்கணும், அதுக்காக கழுத்துல இருக்கிற கொசுவை அடிக்கிறதுக்கு கத்தியத்தை வெட்டிப்பீங்களா?
அதே தான் அவங்களும் கேட்குறாங்க.
அது மாதிரி தான் இருக்கு நீங்க சொல்றது
நாற்பத்தி ஆறு லட்சம் பேரை நீக்குனாங்க நீங்க சொல்றீங்க. நாற்பத்தி ஆறு லட்சம் பேர்ல இருபத்தி ஆறு லட்சம் பேர் உயிரிழந்தவங்க, ரெண்டு வாக்குமுறை இருந்தவங்கன்னு.
சார்.
அப்ப அவங்க எல்லாம் தொடரணும்னு சொல்ல வருதா காங்கிரஸ்?
அதுதான் இல்ல இல்ல அதுதான் நான் சொல்றேன் பாத்தீங்களா.
ஆ
நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அதாவது நீங்க சொன்ன இத்தனை பேர்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த டீட்டெயில்ஸ் தான், இந்த டீட்டெயில்ஸை எந்த அத்தன்டிகேஷன்ன்றதான கேட்குறோம் நாங்க.
ம் ம் ம்
இதை சொல்றீங்க. அதுக்கப்புறம் நீங்க கடைசியா இப்போ மூணு லட்சம் பேருக்கு சுப்ரீம் கோர்ட் கேட்டதுல லிஸ்ட்டு கேட்டதில் ஏன் நீங்கள் அதை டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ண வேண்டியதான் சார்? இங்கே டிரான்ஸ்பரன்சியாக அக்கௌண்டபிலிட்டியும் இல்லை சார்.
சரி,
நீங்கள் எதுவாக இருந்தாலும் வெளிப்படைத்தன்மையாக பண்ணுங்க.
ஓகே,
வெளிப்படைத்தன்மையே இல்லாமல் நீங்கள் நீங்கள் வெளிப்படைத்தன்மையே இல்லாமல் ப்ராசஸே, அதுவும் குறிப்பாக மார்ஜினலைஸ்டு பர்சன்ஸையும் விமனையும் எக்ஸ்க்ளூட் பண்ணுற பாஸ் ப்ராசஸாக இருக்குது சார்.
ம்
ஒரே ஒரு விஷயம், பீகாரில் எஸ்டிமேட்டட் அடல்ட் பாப்புலேஷனை விட பத்து பர்சன்ட் ஏன் சார் ஓட்டு ரோல் கம்மியாச்சு?
ஓகே, ரைட், சுருக்கமா. ம்
அது அது எவ்வளோ பெரிய இஷ்யூ, ஏன் அதை பேச மாட்டேங்கிறீங்க?
ம்
அந்த இஷ்யூ ஏன் அட்ரஸ் பண்ணல நீங்கள்?
சரி, ஓகே.
அதுக்கு பதில் சொல்லுங்க. ஏங்க இந்த ப்ராசஸ் இந்த டாக்குமெண்ட்லாம் வேணும்னு மாநில அரசு ஃபிக்ஸ் பண்ணிச்சு. என்ன சார் பேசுறீங்க? இந்த இந்த டாக்குமெண்ட்ஸ் தான் வேணும், இந்த ஒரு மாதம் டைம்ல தான் பண்ணணும், நீங்கள் எப்படி தான் பண்ணணும் மாநில அரசு தான் மாநில அரசு ஃபிக்ஸ் பண்ணிச்சு.
இல்ல அது இதுதான்.
அதே மாதிரி உங்களுக்கு க களத்தில் போய் பாருங்க,
இல்ல இல்ல
அதெல்லாம் சரி,
ஒரு ப ஒரு பக்கம்
விஜயகிருஷ்ணா
அதெல்லாம் தப்புன்னு கோர்ட் சொல்லலையே.
சுப்ரீம் கோர்ட் ஒரு பக்கம் சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்ல முறையிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் களத்துல இறங்குறது அரசியல் கட்சிகள் தான்.
விஜயகிருஷ்ணா அவர் அப்படி கேட்கல. இல்ல இல்ல அவர் அப்படி கேட்கல விஜயகிருஷ்ணா. இல்ல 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 விஜயகிருஷ்ணா அவர் அப்படி கேட்கல.
சொல்லுங்க சார்.
பிற மாநிலங்கள்ல போலி வாக்காளர்களை நீங்க சொல்லும் போது ஏன் தமிழ்நாட்டுல அமைதி காக்குறீங்கன்னு கேட்கிறாரு.
அடிப்படையே விட்டுட்டு அடிப்படையே விட்டுட்டு பேசுறது எப்படி ஒரு வேலிடான ஆர்குமெண்ட் ஆகும்?
பிற மாநிலங்கள்ல போலியான வாக்காளர்களை அடையாளம் காணக்கூடிய காங்கிரஸ் ஏன் தமிழ்நாட்டுல அதை செய்ய தவறுது, ஏன் இங்க மட்டும் நீங்க இப்படி இருக்கிறீங்கன்னு அவர் கேட்கிறாரு.
ஐயோ சார், உங்களுக்கு புரியுதா?
அந்த அடிப்படை தான்.
இங்க என்ன சொல்றாங்க sir? Free and fair electoral rolls வேணும் தானே சார் சொல்றாங்க. நீங்க அந்த ப்ராசஸ், அதாவது நீங்க பண்ற விஷயங்கள் அந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணாதான் அது இன்னும் மோசமாகும். இவ்வளவுதான். இது புரியலன்னா என்ன பண்றது?
நியாயமான இல்ல இல்ல நியாயமான தேர்தல் வேணும்னு கேக்குறீங்க.
நியாயமான தேர்தலுக்கு அடிப்படையாக ஆமா எல்லாம்
நியாயமான தேர்தல் வேணும் அப்படின்னா இந்த பணிகளை நடத்தணும்னு சொல்றாங்க. இந்த பணிகள் நடத்தும் போது இல்ல நியாயமான தேர்தல் நடைபெறாதுன்னா அப்ப எந்த அடிப்படை
சார். இல்ல இல்ல ஆ இப்ப சொன்னீங்களே நியாயமான தேர்தல் வேணும்னா நியாயமான தே வாக்காளர் ரோல்ஸ் வேணும், சரிங்களா?
வேணும்?
வாக்காளர் பட்டியல் வேணும். இது எப்படி நியாயமான வாக்காளர்கள் பட்டியலை உருவாக்கணும் பண்ணணும் சார்? ஒரு மாஸ் டிஸ்என்ஃபிரான்ச்மெண்ட் இது சார்.
வேற என்ன பண்ணணும்? வேற என்ன பண்ணணும்?
ரெண்டா சார் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு பேசுனீங்களா? ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த மாதிரி தான் டாக்குமெண்டேஷன் வச்சிங்களா?
ம்
இந்த டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு உங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இருங்க சார், உங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து உங்க பேர் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இன்னைக்கு எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க.
அதுக்கப்புறம் வெளிநாட்டவர்கள் இருக்காங்கல்ல, பீகார்ல இருந்து வந்தவங்க
அறுபது எழுபது பேர் வயசு மேல ஆனவங்களை வந்து இன்னைக்கு எவ்வளவு பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டு பழைய எஸ்ஐஆர்ல இருந்து அவங்க டீடைல்ஸ் எடுக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. அதை ஏன் பேசுறீங்க சார்?
அதுக்கு தான் உங்க கூட்டணி கட்சி தலைமை ஹெல்ப் பண்றாங்களா sir?
இன்னொன்னு ஜனநாயகத்துல voter turn out sixty to seventy percent தான் சார் இருக்கு. நீங்க மாஸ் எக்ஸ்க்ளூஷன் இதை பத்தி இது பண்ணாதவங்களே நீங்க இன்னும் ஏன் பொலிட்டிக்கல் ஆகுங்க? நாங்க ஜனநாயகத்துல இருந்து எதிர்கட்சிக்காரத்துக்கு மாத்துறதுக்கு ஈஸியா இருக்கும். உங்களுக்கான அவேர்னஸ் நாங்க கிரியேட் பண்ண மாட்டோம்.
சரி,
இன்னொரு விஷயம், எலக்ட்ரல் ப்ராசஸ் நீங்க எடுத்துட்டு வரீங்களே, எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸை நீங்க கன்சல்ட் பண்ணீங்க.
சுருக்கமா சுருக்கமா சுருக்கமா. ம்
அதாவது வந்து நீங்க ஒரு ஒரு திட்டத்தை பிளான் பண்ணிட்டு எக்ஸிக்யூட் பண்ணோம்.
ம்
நீங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டு பிளான் பண்ணுவீங்களா?
ம்
எவ்வளவு சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன், எவ்வளவு அச எவ்வளவு ஆக்டிவிஸ்ட், எவ்வளவு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை கன்சல்ட் பண்ணீங்க?
ம்
எல்லாமே பண்ண.
ப்ராசஸை யார் கேட்டு ஃபிக்ஸ் பண்ணீங்க?
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
எங்க பண்ணீங்க? அதை சொல்லுங்க. அதாவது நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் ஓட்டு ஒன்றும் விளையாட்டு விஷயம் இல்லை, அது புரிஞ்சுக்கோங்க.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி டைப் பண்ண கற்றுக்கிறதுக்கு இல்லை வந்து மற்ற நான் புது புது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண கற்றுக்கிறதுக்குலாம் வந்து ஓட்டு ஒன்றும் விளையாட்டு விஷயம் கிடையாது.
அவர் ஒரு தான் சொல்றாரு.
Because it's இல்லை இல்லை அது அதெல்லாம் சார் நீங்கள் அதெல்லாம் நீங்கள் அதாவது வந்து it's a very serious matter சரிங்களா?
ம் ம்
இது ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம். It's all about power relation.
ம்
உங்களுக்கும் அரசுக்குமான அதிகாரம், உங்களுக்கு இந்த சமுதாயத்தில் என்ன அதிகாரம் இருக்குன்னு நிர்ணயிக்கிறது உங்கள் ஓட்டு. நீங்கள் அந்த ஓட்டை வச்சு விளையாட்டுத்தனம் பண்ணுறதுலாம் வந்து ரொம்ப இதுவான விஷயம்.
ம் ம்
இன்னொன்று பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசினார் சரிங்களா? நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சஜஸ்ட் பண்ணுறேன். பிடிடி ஆச்சாரின்னு ஒருத்தர் இருக்கார் சரிங்களா?
ம்
Is a constitutional expert and former general secretary of Lok Sabha சரிங்களா? அவர் இந்துல இன்ஃபர்மிட்டிஸ் ஆஃப் SIR அப்படின்ட்டு ஒரு ஆர்டிக்கலே எழுதியிருக்காரு. அதில் இருக்க லீகாலிட்டிஸ் எல்லாமே, ஆனால் இப்போ அதை லிஸ்ட் அவுட் பண்ண முடியாது. இருக்கிற எல்லா லீகாலிட்டிஸுமே அவர் கொஷின் கேட்டிருக்காரு சரிங்களா?
ம் ம்
என்னன்னா அதாவது வந்து எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அந்த அறிக்கை என்னன்னா, no ineligibles eligible voter should be excluded or ineligible should be இன்க்ளூடட்னு இருக்கும். ஆனால் இங்கே நடக்கிறது எல்லாமே பேரடாக்ஸாக exclusion of eligible and inclusion of ex inclusion of ineligible தான் கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்குது.
ம்
அதாவது இந்த எலக்ட்ரல் ப்ராசஸ் ஃப்ரீ அண்ட் ஃபேராக இருக்கணும்னா பல விஷயங்கள் இருக்குது.
ம்
பல இந்த டிஜிட்டல் எவிடன்ஸாக இருக்கட்டும், விவிபேட் ஃபுல் விவிபேட் ஃபுல்லாக எல்லா செக் பண்ணுங்க, அதை டிரான்ஸ்பேரண்ட்டாக இருங்க, டிரான்ஸ்பேரன்சி என்ஷூர் பண்ணுங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு இந்த எந்த விஷயமே இவங்க யாருமே அட்ரஸ் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கும் தெரியும் சரிங்களா? இது எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் கேமுக்காக தான் இவங்க பண்ணுறாங்க. அதாவது வந்து பிஜேபியோட இதுக்காக, அரசியல் ஆதாயத்துக்காக தான் இது எல்லாமே நடக்குதுன்னு.
சேம் அவங்கள தானே சொல்றாங்க.
ஏன் இந்த விஷயத்தை எது சார் டிரான்ஸ்பேரன்சி என்ஷூர் பண்ணுங்கன்னு சொல்றது ஒரு பொலிட்டிக்கல் கேமா?
காங்கிரஸும் ஒரு பொலிட்டிக்கல் கேம் தான் ப்ளே பண்ணுது. ம்
வெளிப்படைத்தன்மை எல்லாமே பண்ணுங்கன்னு சொல்றது ஒரு பொலிட்டிக்கல் கேமா?
அதை எல்லா ஸ்டேட்லயும் பண்ணணும்ல.
வெளிப்படை புரியல.
உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் அமைதி காப்பதும் பிற மாநிலங்கள்ல போய் நீங்க பேசுவதும் தானே கேட்கறாங்க.
ம் சார் எல்லா எல்லா இடத்துலையுமே எல்லாருமே கேட்டிருக்காங்க சார் சரிங்களா?
ம் ம் சரி, சுருக்கமா.
அதாவது இன்னொரு இன்னொரு விஷயம், இப்போ பல கவர்மெண்ட்ஸ் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க சரிங்களா?
ம் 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 ம்
இது என்னன்னா வெறும் ஒரு ஒரு அரசியல் கட்சி பிரச்சனை மட்டும் இல்லை.
சரி சரி.
அதாவது இந்தியாவோட பிரதான எதிர்கட்சி கேள்வி கேட்டிருக்கு, வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற ஆளும் கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளும் கட்சி, எல்லா கேரளாவில் இருக்க ஆளும் கட்சின்னு எல்லா இடத்துலையும் கவர்மெண்ட்ஸ் கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்
நீங்கள் இது எல்லாமே நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம், நாங்கள் பண்ணுறதா பண்ணுவோம்.
ம் சரி,
இது this is not a positive sign.
okay.